Hi friends, good morning, welcome to Yoga Iniyan channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கனவா மீன் குழம்பு எப்படி செய்யலாம்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். இப்போ நான் இந்த கனவா மீன் குழம்பு செய்கிறதுக்கு ஒன்றரை கிலோ கனவாவை எடுத்து க்ளீன் பண்ணி இப்படி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நான் வந்துட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ நான் வந்துட்டு குழம்பு வைக்க போகிறதுனால கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக வைக்க போகிறேன். வேக வைக்கிறதுல கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். சேர்த்து நாலு விசில் விட்டு வேக விட்டு எடுத்துக்குவோம். பெரிய சைஸ் கனவானாலும் நாலு சை நாலு விசில் விடுறேன். சின்ன சைஸ் கனவானா நீங்கள் ரெண்டு விசில் மூணு விசில் விட்டுக்குங்க. இப்போ நான் இதை வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சு அது ஹீட் ஆனோடனே ரெண்டு ஆயில் ஹீட் ஆனோட ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிட்டு அது கூடவே ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். வெங்காயம் வதங்குறதுக்குள்ளேயும் நம்ம குழம்புக்கு தேவையான மசாலாவை அரைச்சி எடுத்துக்குவோம். அதுக்கு மூணு சின்ன பீஸ் தேங்காய், அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் எடுத்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு வெங்காயம் வதங்கிருச்சு. நான் மூணு மீடியம் சைஸ் தக்காளி சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து வதக்கி விடுங்க. இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம் வதங்குறதுக்கு. உப்பு சேர்த்துக்கிட்டு இதை நல்லா ஒரு கிளறு கிளறி விடுவோம். இது வதங்கட்டும். நான் இஞ்சி பூண்டு வந்துட்டு இடித்து வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கிறேன். வதங்கின பிறகு சேர்த்துக்கிட்டு இதையும் ஒரு கிளறு கிளறிட்டு பச்சை வாசனை போன பிறகு குழம்புக்கு தேவையான மசாலாவை சேர்த்துக்குவோம். இதுக்கு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு table spoon chicken sixty five பொடி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா சேர்த்துக்குங்க. நீங்கள் என்ன வச்சுருக்கீங்களோ அந்த பொடியை சேர்த்துக்குங்க. மல்லித்தூள்லாம் அவசியம் இல்லை. கரம் மசாலா கொஞ்சம் வேணும்னா சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம வந்து வேக வச்சு வச்சுருக்க கணவாயை இதோடு சேர்த்துக்குவோம். நான் குழம்பு வைக்க போகிறதுனால தண்ணி ஓவராக சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா மசாலாவெல்லாம் நல்லா தண்ணியில் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டு அரைச்சி வச்ச மசாலாவையும் இதில் ஊற்றி கொதி வந்தோடனே ஒரு கொதி வந்தோடனே ஊற்றி நல்லா குழம்பு கொஞ்சம் வற்ற விடுவோம். இப்போ நல்லா வற்றிருச்சு. இந்த மாதிரி நீங்கள் கனவா மீன் வாங்கினா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு டேஸ்ட்டுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
கனவா மீன் குழம்பு சூப்பராக இருக்குங்க. கிடச்சா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வாங்கி இது மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you.